السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை தூதராகிய அண்ணல் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார் நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் வீற்றிருக்கிற இந்த ஜும்ஆ ஹிஜ்ரியினுடைய 1445 அதனுடைய கடைசி ஜும்ஆவை நாம் அடைந்திருக்கிறோம். ஹிஜ்ரியினுடைய அடுத்த கட்டமாக 1446 என்கிற அந்த இறுதி ஜும்ஆ. பொதுவாக ஏதாவது உள்ள கடைசி இறுதி அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஒரு பயத்திற்கு உண்டான ஒரு அடையாளம் மாதிரி தான் நாம் அன்றைக்கி தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இறுதி ஆண்டு தேர்வு அப்படின்னா பிள்ளைகளுக்கு எல்லாம் ஒரு பயத்துக்கு உண்டான மாதிரியே ஒரு அடையாளம். ஏன்னா அது இறுதி தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோடு பார்க்குற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க.
அது மாதிரி ஏதாவது ஒரு ரேரான விஷயங்கள் கிடைக்கிற பொழுது, இருக்கிறதே ரெண்டே ரெண்டு பீஸ் தாங்க இருக்குது, விட்டா கடைசியுமே கிடைக்காது அப்படிங்கிற பொழுது இறுதி அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு உண்டானது அப்படிங்கிறது ஏதோ ஒரு பயத்திற்கு உண்டானது அப்படிங்கிற மாதிரி தெரிகிற இடத்துல குர்ஆன் ஹதீஸ்களில் இந்த இறுதி கடைசி என்பதற்கு ஒரு மூன்று வகையான வார்த்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துவாங்க. ஆக்கிபா என்கிற வார்த்தை அது இறுதிக்காக அல்லாஹ் பயன்படுத்துவான். அதே மாதிரி ஹாத்திமா என்கிற வார்த்தை அதுவும் இறுதி என்பதற்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. மூன்றாவது இன்னொரு வார்த்தை இருக்கிறது ஆஹிர் என்று. அல்லாஹும் தன்னை சொல்லுவான் அல்லவா, நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் அவன்தான் ஹுவல் அவ்வல் ஹுவல் ஆஹிர், அவன்தான் ஆரம்பம் அவன்தான் கடைசி. இந்த கடைசி என்கிற இந்த வார்த்தைகள் சில இடங்களில் சொல்லப்படுகிற பொழுது அதனுடைய உயர்வை அதிகமாக காட்டித் தரும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாம தான் இந்த உம்மத் யாருங்க அப்படின்னா நாம தான் சொல்லுவோம் கடைசி உம்மத். நபிகள் பெருமானார் சொன்ன வார்த்தை தானே, நஹனுல் ஆஹிரூன், நாம் தான் கடைசியானவர்கள். ஆனால் வனஹனுல் அவ்வலூன், எழுப்பப்படுகிற பொழுது நாம் தான் முதலில் எழுப்பப்படுவோம். அப்போ கடைசியாக வந்து முதலில் எழுப்பப்படுகிறோம் என்கிற பொழுது இந்த உம்மத்திற்கு குறிப்பிடுகிற பொழுது அதை பெருமைக்குரியதாய் நஹனுல் ஆஹிரூன், நாம் கடைசியானவர்கள், சிறந்த உம்மத் என்பதற்குண்டான அடையாளமாய் அதே வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு பயன்படுத்துவாங்க. அனல் ஆகிப், நான் தான் இறுதியானவர் என்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துவாங்க. குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஆலமீன் அந்த வார்த்தையை சொல்லுவான். குர்ஆன் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அல்லாஹ் சொல்லுவான், மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹ் வ காத்தமன் நபியின். ரசூலுல்லாஹ் அவர்தான் அல்லாஹ்வுடைய தூதுவர், வ காத்தமன் நபியின் அவர்தான் நபிமார்கள் இறுதியானவர்கள் என்று இறுதி என்கிற வார்த்தை அது பயன்படுத்தப்படுகிற இடத்தை பொறுத்து, நபர்களை பொறுத்து அதனுடைய மேன்மையும் கண்ணியமும் அது அழகானதாய் மாறிவிடும். ஆனால் நமக்கெல்லாம் வருஷ கடைசி அப்படின்னா பொதுவாக இங்கிலீஷ் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் அப்படின்னாலே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு பயம் காட்டுகிற வருடமாகவே கடந்து போச்சு. ஏன்னா நமக்கெல்லாம் அது ஒரு பயம்தான். எங்காவது ஊருக்கு போகிறோன்னா, வாகன வசதி இல்லாத ஒரு ஊருக்கு போகிறோன்னா அந்த ஊரை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குற முதல் கேள்வி அதுதான், அந்த ஊர்லேருந்து கடைசியாக வர்றது பஸ் எத்தனை மணிக்குங்க, இதை விட்டால் பஸ்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டால் கடைசி பஸ் எத்தனை மணிக்குங்க, அதை கேட்டு வச்சுக்கிட்டு தான் போவோம். ஏன்னா நமக்கெல்லாம் இறுதி அப்படிங்கிறது ஒரு பயத்திற்கு உண்டான ஒரு அடையாள மாதிரியே தெரிகிற இடத்துல குர்ஆன் ஹதீஸ் அதை நிறைய ஒரு சந்தோஷங்களுக்கு உண்டான அடையாளமாய் இறுதி என்பது, ஏன்னா மோமினை பொறுத்த வரைக்கும் இறுதி என்பது அது ஒரு வெற்றிக்குரிய ஒரு புள்ளியின் துவக்க கோடாய் துவங்க வேண்டும் என்பது போன்று தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்புவதனால் இறுதி என்கிற வார்த்தை, கடைசி என்கிற வார்த்தை அவ்வளோ ஒரு அற்புதமாக பேசும். ரொம்ப யோசிக்க தேவையில்லை. ஹஜ்ஜி என்பது இறுதி கடமை, ஹஜ்ஜி இறுதி கடமை. ஆனால் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றவங்க 60 வயசு 70 வயசு ஆகும். ஆனால் அந்த 60 வயசுல 70 வயசுல அவர்கிட்ட இல்லாத ஒரு மாற்றமும் அவரிடம் இல்லாத ஒரு இபாதத்தினுடைய வேகமும் அவர் 60 வயசுல ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது இருந்த ஒரு மாற்றத்தை விட, அவரிடம் இருந்த பலகீனத்தை விட, அந்த பலகீனமான வயதில் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அவர் 60 வயசுக்கு மேலே 70 வயசுக்கு மேலே அவர் துடிப்பாக நடப்பார். ஏன்னா ஹஜ் அது இறுதி கடமை தான். ஆனால் அந்த இறுதி கடமை தருகிற மாற்றம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தின் பக்கம் தந்த ஒரு மாற்றம். அது வரைக்கும் ஊரில் தொழுகிற பொழுது கொஞ்சம் அசட்டையாக இருந்திருப்பார், ஊரில் தொழுகிற பொழுது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்திருப்பார், இல்லை உடல் பலகீனத்தை காட்டி ஊரில் தொழுகை விட்டிருப்பார். ஆனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பிறகு என்ன நடந்தாலும் சரி மூத்து வரைக்கும் தொழுகை விடமாட்டேன்னு உறுதி இருப்பார். அப்போ அந்த இறுதி கடமை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால தானே என்னவோ தொழுகையை, நோன்பை, ஜக்காத்தை எல்லாம் முன்னாடி கொடுத்துட்டு ஹஜ்ஜை அல்லாஹ் கடைசியாக இறுதி கடமையாக இந்த உம்மத்துக்கு தந்திருக்கிறான். அந்த இறுதி கடமை தன்னை அந்த கடமையை நிறைவேற்றுகிற மனிதத்திலே கண்டிப்பாக ஒரு ஈமானிய மாற்றத்தை தரும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணர்ந்திருப்பதினால்தான் ஹஜ்ஜை இறுதி கடமையாய் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். போயிட்டு வர்றவங்க பாலகர்லாம் திரும்பி வர்றாங்கிற மாதிரி 60 வயதில் வந்தாலும் அவருடைய உடையில் ஒரு மாற்றம், நடையில் ஒரு மாற்றம், இபாதத்தில் ஒரு வேகம், மற்றவர் பார்த்து பிரமிக்கிற அளவிற்கு அவரை ஒரு மாற்றத்தில் கொண்டு போய் வைக்குதுன்னா ஹஜ் என்பது அது இறுதி கடமை என்பது மட்டுமல்ல, இறுதியாக நடைபெறுகிற அந்த கடமையில் அவருக்குள்ளே ஒரு ஈமானிய மாற்றத்தையும் தருகிற ஒரு அடையாளமாய் அந்த கடமை மாறி போகிறது என்பதை பார்க்கிற பொழுது இறுதி அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பயன்படுத்தி இருக்கிற இடங்களிலெல்லாம் நாம் யோசித்தோமானால் நிறைய அதிசயமான விஷயங்களை அல்லாஹ் நாம் பார்க்க முடியும். இறுதி என்கிற அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். இறுதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்னா என்ன தெரியுமா? அந்த வார்த்தையை அந்த செயலை நாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா கடைசி வரைக்கும் நமக்கு அந்த சிறப்பு இருக்கும். நாமளே யாரையும் சொல்லுவோம் இல்லையா, ஏங்க அவர் அத்தனை வயசுல மூத்தானாருங்க, ஆனால் வாரம் தவறாமல் அவர் அந்த நல்ல செயல் செய்கிற மாதிரி பார்க்க முடியுங்க. அவர் வீட்டில் யாராவது ரெண்டு பேரும் சாப்பாடு கொடுத்துருவாருங்க, வாரம் தவறாமல் நான் பார்த்துருக்குறேன், நாள் தப்பாமல் அவரை தொழுகையில் பார்த்துருக்குறேங்க. அது கடைசி காலத்தில் அவர் விடாமல் இதை செஞ்சாருங்க. ஒரு செயலை விடாமல் கடைசி வரை அதை செய்கிற பொழுது அதை செய்தவருக்கு தனி ஒரு சிறப்பை கொடுக்கிற இடத்துல நாம் நினைப்பது போன்று இறுதி கடைசி என்பது ஏதோ பயத்திற்குண்டான ஒரு வார்த்தை அல்ல, ஒரு மனிதனுக்குண்டான சிறப்பை உணர்த்துகிற ஒரு அற்புதமான வார்த்தையாய் அந்த இறுதி என்கிற வார்த்தை. நபிகள் பெருமானார் இப்படி சொல்வார்கள், வரலாம், அலைக்கும் பிமா துத்தீகூன், உங்களால் முடிந்த விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள், நல்ல விஷயங்களை முடிந்தது செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஃபவல்லாஹி லா யமல்லுல்லாஹ் ஹத்தா தமல்லு, நீங்கள் சடைவடையாத வரை உங்களிடமிருந்து அந்த காரியத்தினுடைய கூலியை தருவதற்கு அல்லாஹ் சடைவடைவது கிடையாது.
நீங்கள் வேணால் சடைவடையலாம், ஆனால் அல்லாஹ் சடைவடைவது கிடையாது. சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வகானா ஹப்புத்தீனி இலை மாதாம் அலைஹி சாஹிபுஹு. ஒரு மனிதனுடைய சிறப்பு எதுன்னு பார்க்கணும்னா, குறைவாக செய்தாலும் அதை விடாமல் தொடர்படியாய் நிரந்தரமாய் சொல்வதாக இருந்தால், கடைசி மூச்சு வரைக்கும் ஒரு அமலை செய்து கொண்டே இருந்தால் அந்த அமல் அவரை சிறப்புப்படுத்துகிற ஒரு அமலாய் மாறிவிடும் என்பதில் எந்த மாற்றம் கிடையாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர். அப்போ இறுதி என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக அல்லாஹ் கொடுத்துருக்கிறார். நம்மால் செய்கிற சின்ன சின்ன அமல்களில் நம்மால் அதை இறுதி வரை செய்ய முடியுமானால் அந்த அமல் உலகத்திலும் நமக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த சிறப்பை பெற்றுத்தரும், மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்க்கையிலும் சிறப்பை பெற்றுத்தரும், நாளை அல்லாஹ்விடத்திலும் ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்திற்கு உண்டான அடையாளத்தை பெற்றுத்தரும் என்பதெல்லாம் இறுதி என்கிற அந்த வார்த்தை. ஏதோ வருஷ கடைசி அப்படின்னு நினைக்கிற பொழுதெல்லாம் நாம் சொல்ல வார்த்தை தான் சொல்லுவோம், வருஷ கடைசி போகிறதே போகுது, எல்லா முசீபத்தையும் அப்படி சுருட்டி எடுத்துகிட்டு போகட்டும். என்னவோ மாசத்தினுடைய 11 மாதங்களும் முசீபத்தே இல்லாத மாதிரி ஒரு வருஷத்துடைய கடைசி கிடைக்கிற பொழுது நாம் சொல்லுவோம், போதே போகுது, எல்லா முசீபத்தையும் சுருட்டி எடுத்துகிட்டு போகட்டும். ஏன்னா நமக்கு இறுதி நாளே அது ஒரு மனிதனுடைய பலகீனத்தை பார்க்குறோன்னா, ஒருவேளை இதுதான் அவருடைய கடைசி காலமாக இருக்குமோ, ஏதாவது சின்ன நோயாக இருக்கும், கொஞ்சம் அவருக்கு அசதியாக இருக்கும், இல்லை கொஞ்சம் அவருக்கு உடம்பு செட்டாமல் இருக்கும்னா பார்த்தோன்னு சொல்லுவோம், இதுதான் கடைசி காலமாக இருக்குமோ. ஏன்னா இறுதிங்கிற ஒரு வார்த்தையினாலே நாம் ஒரு பயத்திற்குரிய ஒரு வார்த்தையாக சமுதாயத்தை மாற்றி வச்சிருக்கிற இடத்துல இறுதி அதை நாம் எப்படி பயன்படுத்தினால் வாழ்க்கையுடைய மேன்மைக்கு அடையாளம் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமாக இந்த வசனங்க குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக என்னென்ன இடங்களிலெல்லாம் அது பயன்படுத்தப்படுகிறது என்பதை நம்முடைய சிந்தனைக்கு யோசித்து பார்த்தால் இறுதி அது பயத்திற்குரிய ஒரு வார்த்தை அல்ல. இறுதி என்பது ஒரு மனிதருக்குரிய கண்ணியத்திற்குண்டான அடையாளம். சின்னதாக செஞ்சாலும் அந்த அமலில் ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அதை கொண்டு இவருடைய வாழ்க்கை உயர்வு பெற்றுவிடும் என்பதற்குண்டான ஒரு அடையாளமாய் சொல்லப்படுகிற அடையாளம். இன்னொன்று சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோன்னு வைங்க, ஏதாவது விஷயத்தை நாம் செய்கிறோன்னா இது கடைசி விஷயம் அப்படின்னு நாம் நினச்சி செஞ்சோம் அப்படின்னா, இதுதான் நான் செய்ய போகிற கடைசி விஷயம் அப்படின்னு நினச்சி நாம் செஞ்சோம்னா அதில் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய அக்கறையும் அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதாவது வீடு கட்டுறவர் அவருக்கு முடியலை, இதை நான் கடைசி வேலையாக வச்சுக்கிறேன்பா அப்படின்னு சொன்னார்னா அந்த கடைசி வேலையில் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி, நம்முடைய வார்த்தை சொல்றதா செதுக்கி செதுக்கி நிதானமாக அழகாக காலம் முழுக்க பேர் சொல்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நினைச்சு செய்வார். ஏன்னா கடைசி அப்படின்னு நினச்சிட்டோம்னா அதில் நம்மை அறியாமல் ஒரு கவனம் அதில் வரும். நோம்பு நோக்கிறோம், 10 நோம்பு சாதாரணமாக கடந்துருவோம், 20 நோம்புல கொஞ்சம் அக்கறைப்படுவோம். ஆனால் 20க்கு பிறகு ஒவ்வொரு நோன்பையும் ரசிக்க ஆரம்பிப்போம். 27க்கு பிறகு அந்த நோன்புகள் மீது உண்டான ஒரு பாசம் அப்போதான் நமக்கு அதிகமாக ஒட்டும். 29 வந்துச்சுன்னா நாளைக்கு கிடைக்குமா இல்லையாங்கிறது உலகத்தில் ஒரு பெரிய சொத்து கிடைக்கிற மாதிரி, ஒருவேளை 29 முடிஞ்சிருமோ, 30 கிடைக்காதோ, 30 கிடைத்து விட்டால் அந்த 30னுடைய நோன்பை நாம் கடக்கிற பொழுது அதில் எவ்வளோ ஒரு பிடிமானம். ஏன்னா கடைசி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதில் ரொம்ப ஒரு அக்கறை வரும்.
அப்ப கடைசி அப்படிங்கிறது ஒரு பயத்திற்கு உண்டானதல்ல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபி கேட்பார், ஒரு அரபி வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள், எனக்கு உபதேசம் செய்யுங்கள், வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்கணும், ஆனால் சுருக்கமாக உபதேசம் செய்யுங்கன்னார். எனக்கு உபதேசம் செய்யுங்க யா ரசூலல்லாஹ், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கணும், ஆனால் ரொம்ப சுருக்கமான முறையில் எனக்கு உபதேசம் செய்யணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னார். ரசூலுல்லாஹ் 3 உபதேசம் செஞ்சாங்க. அதில் முதல் விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா கும்த ஃபீ ஸலாத்திக். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, இந்த உம்மத்திற்கு ரசூல் கற்றுத்தருகிற வார்த்தை. ஏன்னா கடைசி அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா எப்படியெல்லாம் நம்மிடத்தில் அந்த மாற்றம் வருங்கிறது. இதா கும்த ஃபீ ஸலாத்திக், நீ தொழுகைக்காக வேண்டி ஒது செய்து விட்டு பள்ளிக்குள்ளே வந்துட்டேன்னு சொன்னால் தொழுகைக்கு தக்பீர் கட்ட போற, அந்த தொழுகை உனக்கு முழுமையான ஒரு வெற்றியை தர வேண்டும், அந்த தொழுகை முழுமையாய் உன்னை அல்லாஹின் பக்கம் சேர்க்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால், ரசூலுடைய வார்த்தையை பாருங்க. ரசூல் சொன்னாங்க, ஃபஸல்லி ஸலாத்த முவத்தா, இந்த தொழுகை முடிஞ்ச அடுத்த நிமிஷம் என் ரூஹு போயிரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தொழுது பாரு. நாங்கள் சுப்ஹானல்லாஹ். ஃபஸல்லி ஸலாத்த முவத்தா, இந்த தொழுகை முடிஞ்ச உடனே என் ரூஹு போயிரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நீ தொழுது பார். அந்த இறுதி என்கிற அந்த சிந்தனையில் நீ தொழுகிற அந்த தொழுகையினுடைய ஈடுபாடும், அந்த தொழுகையில் கிடைக்கிற ஒரு சுவையும், அந்த தொழுகையில் நீ இறைவனை தேடுவதற்கு முற்படுகிற அல்லது இறைவனை அடைந்து விட்டது போன்று ஒரு உணர்வை ஏற்படுத்துகிற அந்த அடையாளம் எல்லாம் எனக்கு நமக்கு அப்படி ஒரு வக்தில் வாய்ப்பு கிடைக்குது. நமக்கு தொழுகையில் தக்பீர் கட்டினதுக்கு பின்னாடி நம்மால் ஒரு நிமிடம் இல்லை ஒரு அரை நிமிடம் என்னால் என் ரப்பிற்கு முன்னால் இருக்கிறேன் என்கிற உணர்வு நம்மளால் யோசிக்க முடியுதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறுதி அது பயத்திற்குண்டான வார்த்தை அல்ல. நாம் வருஷ கடைசி அந்த இறுதியை பார்க்கிற பொழுது பயப்பட தேவையில்லை. இறுதி ரசூலுல்லாஹ் என்னென்ன இடத்துலலாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஃபஸல்லி ஸலாத்த முவத்தா, உன்னுடைய ஒவ்வொரு வக்துனுடைய தொழுகையிலும் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிற பொழுது இதுதான் என் கடைசி தொழுகையாக இருக்கலாமோ, அடுத்த தொழுகைக்கு நான் ஹயாத்தோடு இல்லாமல் போகலாமோ என்கிற சிந்தனையோடு நீ தக்பீர் கட்டிப்பார். அந்த தொழுகை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க குறைந்த உபதேசம்தான், வாழ்க்கைக்கு பெரிய லாபம். ஏன்னா ஒரு வக்து தொழுகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிற்காக வேண்டி இஹ்லாஸாய் அவனை நினைத்து தொழுகிறோம் என்று முடிவு செய்து விட்டால் அந்த தொழுகையை கொண்டு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கிறோம். அப்ப ரசூல் சொன்ன வார்த்தை ஃபஸல்லி ஸலாத்த முவத்தா, விடைபெறப் போகிறவனுடைய கடைசி தொழுகையாய். ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறார், அவருக்கென்று திடீரென்று ஒரு ஆசை வருகிற பொழுது என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது திடீர்னு நோயான்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் தொழுகணும்னு சைகையால் காட்டுகிற பொழுது அந்த சைகையால் தொழுகிற அந்த தொழுகைக்கு நாம் வீட்டிலிருந்து தூரத்தில் நடந்து வந்து ஒது செய்துவிட்டு தொழுகையை எதிர்பார்த்து இமாமை பின்தொடர்ந்து நாம் தொழுகிற அந்த தொழுகையை விட கடைசி கட்டத்தில் இருக்கிற மனுஷர் அவர் தொழுகணும்னு ஆசைப்பட்டு தக்பீர் கட்டினார்னா அவருடைய தொழுகை எப்படி இருக்கும்? ரசூல் சொன்னாங்க, ஃபஸல்லி ஸலாத்த முவத்தா, விடைபெறப் போகிற உன்னுடைய கடைசி தொழுகை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தொழுகை தொழுதுபார். அந்த தொழுகையில் உண்டான பலன், அந்த தொழுகையில் கிடைக்கப்பெறுகிற லாபம் வேற எதுவும் உனக்கு கிடைக்க முடியாது. இது சுருக்கமான உபதேசம் தாங்க. ஹாத்தபுல் அசம் ரஹமத்துல்லாஹி வந்து கேட்டாங்க, தொழுகையில போய் நின்னுட்டா நீங்க எல்லாத்தையும் மறந்துடுறீங்களேங்க, நம்ம தொழுகையில் நிற்கிற பொழுது பின்னாடி யார் வர்றா, யார் குரல் கேட்குது, தெருவில் எந்த வண்டி போகுங்கிற அளவுக்கு நம்முடைய மைண்டுக்கு ஏறும். ஏன்னா வளமையாக கேட்குற சத்தம், வளமையாக கேட்குற ஹாரன் சத்தம், வளமையாக கேட்குற குரல், அதை வச்சு நாம தக்பீரில் நிற்போம். ரெண்டாயிரம் காதா மூணாயிரம் காதா நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில் போகிறது யார் போகிறா, என்ன பேசுகிறா, எது சம்மந்தம் பேசுகிறா, அத்தனையும் கேட்டு வாங்கிடும். ஹாத்தம் அஸ்ஸம் ரஹ்மத்துல்லாஹ் ரொம்ப மாற்றம். தொழுகையில் நின்னா தனக்கு பக்கத்தில் யார் நிற்கிறாங்கிறதே மறந்துடுவார். அவர்கிட்ட ஆச்சரியமாக கேட்டாங்க, ஹாத்தம் அஸ்ஸம் ரஹ்மத்துல்லாஹ் கேட்டாங்க, எப்படி நீங்கள் தொழுகையில் போய் நின்னா உலகத்தையே மறந்துறீங்களே, உங்களால் எப்படி முடியுது, அந்த தொழுகையினுடைய உணர்வை நீங்கள் எப்படி கொண்டு வரீங்கன்னு கேட்டாங்க. ஹாத்தம் அஸ்ஸம் ரஹ்மத்துல்லாஹ் அற்புதமாக பதில் சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, நான் தொழுகையில் கட்டி தக்பீர் கட்டி நிற்கிற பொழுது என் ரப்பிற்கு முன்னால் நிற்கிறேன் என்கிற சிந்தனையை முதல்ல நான் வர வச்சிடுறேன். அடுத்ததாக நான் முடிவு செய்வது அன்னசராத்த தஹத்த கதமி, நான் நிற்பது வெறும் நம் பள்ளியாசில் நிற்கல, தரையில் நிற்கல, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் நிற்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். முடியை விட மெலிதானது, வாளை விட கூர்மையானது அப்படிங்கிற சிந்தனை வருகிற பொழுது தப்பி விழுந்துட்டா நரகத்தில் விழுந்துட்டோங்கிற பயத்தில் நான் நிற்கிற மாதிரி நிற்கிறேன். அதனால் தொழுகையில் நிற்கிற ஒவ்வொரு நொடியும் சொன்னாங்க, வலதுபுறத்தில் சுவர்க்கத்தை நினைக்கிறேன், இடதுபுறத்தில் நரகத்தை நினைக்கிறேன். என் ரப்பிற்கு முன்னால் இந்த மூன்றையும் நினைக்கிற பொழுது என் சிந்தனை எப்படி ஷைத்தானுக்கு இடம் கொடுக்கும் கேட்டாங்க ஹாத்தம் நசம் ரஹ்மத்துல்லாஹ். அப்போ அந்த இறுதி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வை அதனுடைய முக்கியத்துவத்தை உணர வைப்பதற்கு உண்டான ஒரு அடையாளமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானார் பயன்படுத்துகிறார் என்கிற பொழுது, இறுதி அது நாம் பயப்படுவதற்காக பயன்படுத்துகிற வார்த்தை அல்ல, இறுதி ஒரு மனிதனுடைய உயர்வையும் வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம். இப்படியும் பார்க்கலாம் ஹதீஸ் வாயிலாய். இந்த குணம் நாம் சொல்லுவோமா இல்லையா, மனுஷன்ட்ட இந்த குணம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்போம், அல்லாஹ்விடம் இந்த குணம் இருந்தா நல்லா இருக்காதுன்னு நினைப்போம். சில விஷயங்களை நாம் அப்படிதான் சில விஷயங்கள் நினைப்போம். மனிதர்களிடத்துல மன்னிக்கிறது அப்படிங்கிறதுக்கு எல்லை என்னன்னு கேட்டால் முடிவு பண்ணிடுவோம். வாத்தியார் எத்தனை நேரம் மன்னிப்பார்? ஒரு நாளைக்கு 2 நேரம் மன்னிப்பார். பெற்று தாய் தகப்பன் எத்தனை மன்னிப்பான்? அவன் ஒரு 2 மணி நேரம் பார்ப்பான். அதுக்கு அடுத்த பிறகு அடியை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்னு நினைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடம் சில குணங்களை வைத்திருக்கிறான். அந்த குணங்களுக்கு இறுதி என்பதை யாராலும் வடிவம் கொடுக்க முடியாது. நாம இறுதின்னு பார்க்கிறோம், அந்த குணங்களுக்கு இறுதி என்பதை யாராலுமே உருவம் கொடுக்க முடியாது, வடிவம் கொடுக்க முடியாது. சில குணங்கள் அல்லாஹ்ட்ட உண்டு. அந்த குணங்கள் இருக்க போய் தான் நம்மால் உலகில் நிம்மதியாக வாழ முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு சொன்னாங்க, இந்த குணம் அல்லாஹ்ட்ட இருக்குது அப்படிங்கிற நினைச்சு நாம சந்தோஷப்படணும். ஏன்னா இந்த குணத்துக்கு சில பேர்கிட்ட இறுதிங்கிறதே கிடையாது, அல்லாஹ்ட்ட இந்த குணத்துக்கு இறுதிங்கிறதே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தை பார்த்து சொல்லுகிறான், அதுனப அப்தின் தன்பா, உலகத்தில் ஒரு பாவம் செய்து விட்ட அடியான் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான், இறைவா அல்லாஹும்ம கஃபிர்லி தம்பி, என் பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான். பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் பக்கத்தில் இருக்கிற மலக்குகளை அழைத்து அல்லாஹ் சொல்லுவானாம், என் அடியான் ஒரு பாவத்தை செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று என்னிடத்திலே அவன் கேட்கிறான். கேட்கிற அவனுக்கு தெளிவாக தெரியும், கேட்கிற அவனுக்கு தெளிவாக தெரியும். அல்லாஹ் சொல்றான், ஃபஅலிம, அவன் அறிந்திருக்கிறான், அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு தம்ப வ யஹுது பிதம்ப். அல்லாஹ் கேட்கிற அடியானுக்கு தெரியுது, பாவத்தை மன்னிச்சரி அல்லாஹ் கேட்கிற அடியானுக்கு தெரியுது, என் ரப்பு நினைத்தால் மன்னிப்பவன், நினைத்தால் தண்டிப்பவன் என்று அவனுக்கு தெரிகிறது. இது அப்படியே ஒரு பெத்தவங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு நேரம் பெத்தவங்க வச்சுப்பாங்க, இந்த தப்பை செஞ்சு நான் கெட்ட கோவம் வரும் அப்படிம்பாங்க. மூணாம் நேரம் செய்வோம், நாலாம் நேரம் செய்வோம், எத்தனை நேரம் சொன்னால் அறிவு வராது, இதுக்கு பயங்கரமான தண்டனை கொடுத்தா தானே உன்னால் இருக்க முடியும் போட்டு எவ்வளவு தூரம் தன்னுடைய கோபம் தீருகிற அளவுக்கு அடிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் அடிப்பாங்க. ஆனால் அல்லாஹ் நேர் மாற்றம். அல்லாஹ் சொல்கிறான், பாவம் செய்த யார் தெரியுமா? ஏன் அடியான் தான். பாவம் செஞ்ச அவனுக்கு தெரியும், நான் பாவத்தை மன்னிக்கவும் செய்வேன், பாவத்தினால் தண்டிக்கவும் செய்வேன் அவனுக்கு தெரியும். தெரிந்து கொண்டிருந்தும் என் பக்கம் அவன் தைரியமாக கேட்குறான் பார்த்தியா, என் பக்கம் அவன் ஒரு ஆறுதலோடு நம்பிக்கையோடு கேட்கிறான் அல்லவா, அவனை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் மன்னிக்கிறான். இரண்டாம் முறையும் தவறு செய்கிறான், இரண்டாவது முறையும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறான். அப்பவும் அல்லாஹ் சொல்றான், அவனுக்கு தெரியுது நான் தான் ரப்பு, மன்னிக்கவும் செய்வேன் தண்டிக்கவும் செய்வேன் என்று தெரிகிறது. தெரிந்திருந்தும் என் மீது உண்டான ஆதரவினால் அவனிடத்திலே மன்னிப்பு தேடுகிறான். மூன்றாவது முறையும் கேட்கிறான், நான்காவது முறையும் கேட்கிறான். அல்லாஹ் சொன்னானா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்விற்கு மன்னிப்பு என்பதற்கு அவன் எல்லையை கொடுக்கவில்லை. அவன் எல்லையை கொடுத்திருந்தால் உலகில் யாருடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருந்திட முடியாது. நான் இத்துணை முறைதான் ஒரு நாளைக்கு மன்னிப்பேன், ஒரு மாதத்திற்கு மன்னிப்பேன், ஒரு வருடத்திற்கு மன்னிப்பேன் என்று அல்லாஹ் ஒரு எண்ணிக்கை மட்டும் கொடுத்திருந்தார், ஒரு எல்லையை மட்டும் கொடுத்திருந்தால் உலகில் யாரும் நிம்மதியாக இருந்திட முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றான், நீ தான் அடியானே பாவம் செய்கிறாய், பாவம் செய்து விட்டு என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், இஅமல் மாஷிஅத்த, நீ நினைச்சது மாதிரி நடந்துக்கோ, உனக்கு பாவம் மன்னிக்கணும்னு நினைக்கிற நீ, அதுக்காக என்னிடம் கையேந்துகிறாய், கையேந்துகிற உன்னை நான் வெறுங்கையா அனுப்ப விரும்புறதில்லை, அதனால் நீ நாடியபடி செய்து கொள், மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கிற இந்த ஹதீஸுக்கு கீழே விளக்கம் சொல்லுவாங்க. அல்லாஹிடம் மன்னிக்கிறது என்கிற குணத்திற்கு யாரும் எல்லை சொல்ல முடியாது. இதுதான் எல்லை, இதுதான் முடிவு, இதுதான் ஒரு வருஷத்துக்கு இத்தனை தான் எண்ணிக்கை அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, அல்லாஹ் எவ்வளவு தூரம் தெரியுமா இந்த குணத்தை தனக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அடியார்களை பார்த்து இவ்வளவு அழகான வார்த்தை அல்லாஹ் சொல்றான், எபன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத துனூபக அனானஸ்ஸமா, வானம் நெருக்க அளக்கிற, வானம் நெருக்குகிற அளவிற்கு வானம் வரை பாவத்தோடு நீ இருந்தாலும் கூட என் பக்கம் கையேந்துகிற போது நம்பிக்கையோடு கையேந்து அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு நான் பொறுப்பேற்கிறேன். எப்படி தெரியுமா? வானம் முழுக்க பாவத்தை நீ நிரப்பி வச்சிருந்தாலும் வானத்திலிருந்து பூமி முழுக்க மன்னிப்பை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். இந்த வார்த்தைக்கு எப்படி அளவுகோல் கொடுப்போம்?
இந்த வார்த்தைக்கு எப்படி அளவுகோல் கொடுப்போம்? நீ பூமியிலே வானம் முழுக்க பாவமாக நிறைச்சி வைக்கிற, உலகத்தை யாராவது முடியுமா? நீ பூமியிலேருந்து வானம் முழுக்க பாவமாக நிறைச்சி வைக்கிற, அல்லாஹ் சொல்றா நான் வானத்திலிருந்து பூமி வரைக்கும் மன்னிப்பா நிறைச்சி வைக்கிறேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்விடத்திலே இறுதி என்பதை, இந்த குணத்தை அல்லாஹ்விடத்திலே இறுதி என்பதை மட்டும் அவன் முடிவு செய்து விட்டால், இத்தனை தடவை தான் என்னால் மன்னிக்க முடியும் என்று முடிவு செய்து விட்டால், அல்லது இதற்கு மேல் தண்டனை உண்டு என்று முடிவு செய்து விட்டால், அல்லது இதற்கு மேல் உன்னை வாழ விட மாட்டேன் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால், அந்த உறுதி என்கிற அந்த குணத்தில் அல்லாஹ் உறுதிப்பாடாக இருந்து விட்டால் உலகில் யாருடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருந்துட முடியாது. அப்ப இறுதி என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் முடிவு செய்யாமல் இருப்பது இந்த உம்மத்திற்கு ஹைரானது. அப்ப இறுதிங்கிறது அது எல்லா இடத்திலும் ஒவ்வொரு இடத்தை பொறுத்த மட்டில் இறுதி என்பது அது சிறப்பை தருகிறது. இறுதி என்பது ஒரு கவனத்தை தருகிறது. இறுதி என்பது நெருக்கத்திற்குண்டான அடியார்களுடைய இறை நெருக்கத்திற்குண்டான பாதையை வலுப்படுத்துகிறது. இறுதி என்பது அது வெறும் பயம் காட்டுகிற வார்த்தை அல்ல. இறுதி சரியாய் அமைந்து விட்டால் அந்த இறுதிதான் அடுத்த அடுத்த துவக்கத்திற்கு சரியான ஒரு ஆரம்ப புள்ளி என்பதை இறுதி என்கிற வார்த்தையை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாய் பயன்படுத்துகிற இடத்துல ரசூலுல்லாஹ் நிறைய உபதேசம் செய்வாங்க உம்மத்துக்கு. உம்மத்துக்கு உபதேசம் செய்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் வார்த்தையை பார்த்தா இவ்வளவு அழகா ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். ரசூலுல்லாஹ் அற்புதமான வார்த்தை. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமையும் நம்புபவர் இந்த இபாதத்தை செய்யட்டும், தன்னை பக்கத்து வீட்டுக்காரருக்கு நோவினை கொடுக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் பேசுவாங்க மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ரசூலுல்லாஹ் உதவி செய்வாங்க. அதனால தான் அந்த உம்மத்திற்கு அல்லாஹ் எல்லாத்தையும் இலகுவாக்குன்னு நினைச்சதுனால இறுதியில் வெற்றி இந்த உம்மத்திற்கு தருகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த உம்மத்தினுடைய பாவங்களை எல்லாம் எடுத்து பார்க்கிற பொழுது ரசூல் சொன்னாங்க, உங்களுக்கு தேவை அல்லாஹின் மீது உண்டான அளப்பெரும் ஒரு நம்பிக்கையும் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதுமே கையேந்தி கொண்டிருக்கிற ஒரு துஆவினுடைய தன்னம்பிக்கை தேவை. ஏன்னா உலகத்தில் மனித வாழ்க்கை அது எவ்வளவு நீளமாய் அழகாய் இருக்கிறதோ, எவ்வளவு தூரம் நல்லவனாக வாழ்கிறானோ, கடைசி நொடியில் அவன் சொர்க்கத்தின் பாதையை தவற விட்டுவிட முடியும். அதனால் அல்லாஹ்விடத்தில் உறுதியாக கேட்டுக்கிட்டே இருங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். எவ்வளவு தூரம் அவன் கெட்டவனாகவே போய் கொண்டிருக்கிறானோ, கடைசி நொடியில் அல்லாஹ் நாடினால் அவன் நல்லவனாக சொர்க்கத்தின் பாதைக்குள்ள வந்துட முடியும். நல்லதினுடைய முடிவையும் கெட்டதனுடைய முடிவையும் மாற்றித் தருவதை அல்லாஹ் கையில் வைத்திருக்கிறான். அதனால ரசூலுல்லாஹ் இவ்வளவு சொன்னாங்க, மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. வாழ்கிற வாழ்க்கையில் அல்லாஹ்வை கேட்டுக்கிட்டே இருக்கணும், இறைவா எங்களுக்கு நீ எவ்வளவோ நல்ல வாய்ப்புகளை தந்திருக்கிறாய், அந்த நல்ல வாய்ப்பினுடைய கடைசி எங்களுக்கு உண்டான சிறந்த வாய்ப்பாய் வஃபாத்தாகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கிற பாக்கியத்தை தந்துவிடியா அல்லாஹ். அந்த இறுதி எங்களை உலகத்திற்கும் நிம்மதியாய், கபருக்கும் நிம்மதியாய், மறுமைக்கும் நிம்மதியாய் எங்களை வாழச் செய்துவிடும் என்கிற சிந்தனை இந்த உம்மத்திற்கு வேண்டுங்கிறதுனால தான் இறுதி என்கிற வார்த்தை எங்கெங்கெல்லாம் அல்லாஹ் பயன்படுத்துகிறானோ அதை நல்லவர்களுக்கும் ஒரே மாதிரி அல்லாஹ் பயன்படுத்துறான், கெட்டவர்களுக்கும் அல்லாஹ் ஒரே மாதிரி பயன்படுத்துறான்.
ஆக்கிபத்து ஒல் ஆக்கிபத்தில் முத்தகீன், நல்லவர்களுக்கு இறுதி முடிவு நல்லதா வாங்கி சொல்ற அதே ரப்புல் ஆலமீன் ஃபன்துர் கைஃப கான ஆக்கிபத்துல் முஜ்ரிமீன், கெட்டவர்கள் எப்படியெல்லாம் அழிந்து போனாங்க போய் பாருங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஏன்னா நல்லது கெட்டதுடைய வார்த்தைகளை அல்லாஹ் உபயோகப்படுத்துகிற இடத்துல நல்லதையும் கெட்டதையும் மட்டுமல்ல, அந்த இறுதி என்கிற வார்த்தை, அந்த இறுதி என்கிற செயல் அது என்னோடு சார்ந்திருக்கிறது என்பதை இந்த உம்மத் நம்பி வாழ வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு எத்துணை புதிய முஹர்ரம் பிறந்தாலும், எத்துணை புத்தாண்டுகள் பிறந்தாலும், எத்துணை புதிய புதிய மாதங்கள் பிறந்தாலும், மாதங்களை கொண்டும் வருடங்களை கொண்டும் எதுவும் மாறுவது கிடையாது. என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையின் மூலமாய் அந்த இறுதி உங்களுக்கு சிறந்த இறுதியாய் மாறிவிடும் என்கிற பாடங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக இன்னென்ன வார்த்தைகள் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதி என்கிற பாடத்தை அல்லாஹ் எடுக்குகிறான். நாம் அமர்ந்திருக்கிற புத்தாண்டுடைய ஹிஜ்ரி 1445 இன்னும் அல்லாஹ் நாடினால் ஓரிரு நாட்களில், நாளையோ அல்லது நாளை மறுநாளோ மாறுகிற அந்த புத்தாண்டில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாகவே அல்லாஹ் கடக்க செய்த எல்லா சோதனைகளிலும் பாதுகாத்து அருள் பாலித்த ரப்புல் ஆலமீன் நமக்கு பெரிய அரசியல் சூழலிலிருந்து பாதுகாப்பை தந்திருக்கிற ரப்புல் ஆலமீன் பிறக்குகிற அடுத்த புத்தாண்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலஸ்தீனுடைய மக்களுக்கும் காசாவுடைய மக்களுக்கும் உலகத்தினுடைய எங்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் பெரும் பெரும் மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறதோ எல்லா மாற்றத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தகுதிமிக்க ஒரு மாற்றத்தை இந்த இறுதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து அருள் பாலிப்பானாக. துவங்குகிற புதியதும் நல்லதொரு மாற்றத்தை இந்த சமுதாயத்திற்கு தருகிற மாற்றமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் முழுமைப்படுத்தி தந்து அருள் பாலிப்பானாக என்கிற நல்ல வார்த்தைகளோடு துஆவோடு வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.